நம்ம கார்த்திக் வந்துட்டு இப்போ பயங்கரமா வெறியில இருந்துட்டு இருக்காரு. ஒரு பக்கம் நம்ம இது அஞ்சலியை வந்து இப்போ என்ன நினைச்சு கதறி அழுறது மட்டும் இல்லாம, இப்படி நான் வந்து நம்பினவே வந்து என்னை ஏமாத்திட்டாளே, நான் வந்து எனக்கு ரெட்டை குழந்தை பிறக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சிட்டு இருந்தா இவ்வளோ பெரிய விஷயத்த வந்து அவ செஞ்சு முடிச்சிட்டாளே அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி பயங்கரமா வந்து இப்போ என்ன இப்போ கோவப்பட்டுட்டு இருந்த, அது மட்டும் இல்லாம ஃபீல் பண்ணி குடிச்சிக்கிட்டு இருந்த நம்ம கார்த்திக் வந்துட்டு ஒரு படி மேலே போய் இந்த அஞ்சலியை அதாவது அஞ்சலியோட கதையை முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இப்போ என்ன வெறியோட இப்போ கிளம்பி போறாரு. அதாவது நேரா அஞ்சலியோட வீட்டுக்கு போயிட்டு இதுக்கு மேலேயும் உன்னை உயிரோட விட்டா நான் ஆம்பளையே கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அஞ்சலியோட கதையை முடிக்கிறதுக்காக கையில கத்தியோட போய் நின்றுட்டு இருக்காங்க. இது உண்மையிலேயே இந்த அஞ்சலிக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சின்னு தான் சொல்லணும். ஏன்னா அஞ்சலி வந்து இப்போ இங்க நம்ம கார்த்திக் கூட சந்தோஷமா வாழணும்னு நினைக்கல. அது மட்டும் இல்லாம இங்க வந்து நம்ம வாழ்ந்தா போதும், நம்ம யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு நல்ல ஒரு பிஸ்னஸ் மேனா வாழணும் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி, அதாவது அவளுக்கு பணமோ சொத்து நகை இது எல்லாமே வந்து இப்போ என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சுதான் இத்தனை நாளா போராடிட்டு இருந்தா. உனக்கு இதெல்லாம் தேவையா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம கார்த்திக் இருந்துட்டு இப்போ அஞ்சலியோட கதையை முடிச்சிடுறாங்க. அதாவது இங்க வந்து இப்போ என்ன கத்தி எடுத்துட்டு போறாங்க இல்லையா, அதை வந்து குத்தி கொலை பண்ண போறாங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கௌதமும் இலக்கியாவும் இவங்க யாருமே வந்து இப்போ என்ன இதை எதிர்பார்க்கவே இல்லை. ஒரு பக்கம் நம்ம அஞ்சலியை வந்து இப்போ என்ன கொன்னுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு போதையில உளறிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சா நம்ம கார்த்திக் வந்து இப்போ என்ன இப்போ வீட்டில் காணோம். அதாவது ஏற்கனவே வந்து இப்போ என்ன பயங்கரமா குடிச்சிருந்தாரு. அவர் குடிச்சதுல வந்து இப்போ என்ன விடிஞ்சா கூட வந்து எழமாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சு எல்லாருமே அமைதியாக விட்டாங்க. கிட்டத்தட்ட 8-9 மணி ஆயிடுச்சு. அந்த ஒரு டைம்ல வந்து இப்போ என்ன நம்ம சாணகி வந்துட்டு சரி கார்த்திக் வந்து இப்போ என்ன இன்னமும் தூங்கிட்டே இருக்கானா, அவன் நைட்டும் சாப்பிடல, நேற்று மதியமும் சாப்பிடல அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி எழுப்பலான்னு சொல்லிட்டு போய் பார்த்தா அங்க வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திகை காணோம். திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக் காணோம்னு உடனே எல்லாருக்குமே பயங்கர அதிர்ச்சி ஆக ஆரம்பிச்சிருச்சு. கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா எங்க இருக்கா என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தேடுறதுக்குள்ளேயே அங்க வீட்டுல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் வர ஆரம்பிச்சிருது. யார் பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலியோட அம்மாவே வந்து பார்த்தீங்கன்னா கையில ஃபோனை வச்சுக்கிட்டு நம்ம இலக்கியாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் பண்ணிடுறாங்க. அந்த டைம்ல கார்த்திக் இருந்துட்டு அஞ்சலி இதுக்கு மேல வந்து உன்னை உயிரோட விட்டா எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதாவது அதை தவிர எனக்கு வேற வழி தெரியல, உன்னை வந்து பார்த்தீங்கன்னா நான் சும்மா விட மாட்டேன், ரெட்டை குழந்தைங்கன்னு சொல்லிட்டு ஏமாத்திட்டல, உன்னை கொன்னாதான் என்னோட ஆத்திரம் தீரும் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ ஃபோன்ல லைவா போயிட்டு இருக்கிறதுனால அப்போ கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலியோட வீட்டில் தான் இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சுக்கிட்டு இவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா வேக வேகமா போயிடுறாங்க. அதாவது அஞ்சலியை கொலை பண்றது வந்து கரெக்டான ஒரு விஷயம் தான். ஏன்னா அந்த அளவுக்கு அவ மிகப்பெரிய ஒரு தப்பை செஞ்சிருக்கா. பட் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கொலையை பண்ணிட்டா கார்த்திக் எங்க போவாரு, கடைசியில ஜெயிலுக்கு போவாரு, அவரோட வாழ்க்கை வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாவே நாசமா போயிடும் அப்படின்றதுனால தான் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வேக வேகமா போயிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் இந்த இவங்க இருக்காங்க இல்லையா, செந்தாமணி, அவங்க இருந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா, தம்பி எதுவாக இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம், தயவு செஞ்சு இங்கிருந்து போயிடுங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்கும்போது, உங்க பொண்ணுக்கு முன்னாடி உங்களை தான் கொலை பண்ணணும், உங்க பொண்ணை வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ கேவலமானவளா பெற்று வச்சிருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி அவங்களுக்கு ஒரு 2 அடி பலார் பலார்னு வந்து விழுது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? நம்ம கார்த்திக் இப்படி முடிவு பண்ணி இந்த அஞ்சலி போய் போட்டலாம் எப்படி இருக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.